Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரே மாதத்துலேயே நம்ம உடல் எடையை காணாமல் ஆக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்மூத்தியை ஒரே ஒரு காயை வச்சு, வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு காயை வச்சு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண நான் இந்த ஒரே ஒரு பொருள் தான் எடுத்திருக்கேன். என்னென்னு பார்க்குறீங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் புடலங்காய். இந்த புடலங்காயில் வந்து அதிக அளவிலான நீர்ச்சத்துக்கள் இருக்குது. நீர்ச்சத்துக்கள் இருக்கிறனாலேயே நம்ம உடலுக்கு தேவையான நீர்ச்சத்துக்களை அனுப்பி நம்ம உடலில் இருக்கிற தேவையற்ற கழிவுகளை அகற்ற ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த புடலங்காய் வச்சு தான் ஒரு அற்புதமான ஜூஸ் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜார் எடுத்தாச்சு. அதில் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த புடலங்காயை அதோட தோலை நீக்கிட்டு சீட்ஸ் இருக்கும், அதையும் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு கிளாஸ்க்கு மாற்றி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு கிளாஸ்க்கு மாற்றியாச்சு. இதை ஃபில்ட்ரு பண்ணாமல் அப்படியே குடிங்க. ஸ்மூத்தியாக குடித்தாதான் அதில் இருக்க எல்லா சத்துமே நம்மளுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. நான் ஃபில்ட்ரு பண்ணாமல் அதோடு தான் எடுத்திருக்கேன். இதில் வேணும் அப்படின்னா உப்பு மற்றும் ஹனி ரெண்டுமே சேர்த்துக்கலாம். வேணும்னா மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி அப்படியே குடிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க. வாரத்துக்கு ஒரு 3 நாள் மட்டும் குடிச்சிட்டு வாங்க. ஒரே மாதத்துலேயே உங்கள் உடல் எடை காணாமல் போயிடும் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.